பத்து பேர் இருக்கோம்.
ஆமா, நீ இந்த வீட்டுல அசோக் இருக்க மாட்டான்னு சொன்ன, ஆனா அவன் இருக்கான். சரி விடு, உங்க எல்லாரையும் கட்டி போட தெரிஞ்ச எங்களுக்கு அவனை கட்டி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
இந்த குடும்பத்துக்கு நல்லது நினைச்சாலே நம்மள வில்லங்கத்திலேயே கொண்டு போய் விட்டுடுதே. இப்படிதான் கனகாவை கொண்டு வந்த, அவ என்ன வச்சு செஞ்சா. இப்போ இவங்க, கடவுளே, ஏன் தான் என்ன இப்படி சோதிக்கிறியோ?